பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தை 22. பின்பு கடவுள் அவரை நீக்கிவிட்டு தாவீதை அவர்களுக்கு அரசராக ஏற்படுத்தினார். அவரை குறித்து, ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்திற்கு உகந்தவனாக கண்டேன், என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று சான்று பகர்ந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் ஆசீர்வதிக்கின்றேன். திருச்சபையின் வழியாக, இந்த குருத்துவத்தின் வழியாக ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் உங்களுடைய பிள்ளைகளோடும் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். ஏனென்றால் ஆண்டவர் ஒரு மனிதனையோ ஒரு மனிதையையோ ஆசீர்வதிக்கும் பொழுது அதை யாரும் தடை செய்ய முடியாது. இந்த நாளிலே யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டும் அவருடைய திருமுகத்தை பார்த்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அனைவரும் பேறு பெற்றவர்கள், அனைவரும் இனிமையானவர்கள், அனைவரும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள், அனைவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுவைத்து பார்த்தவர்களாக இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகாலை 3 மணி ஜெபமும் இந்த நற்கருணை வழிபாடும் மற்ற ஜெபங்களும் உங்களுடைய அலைபேசி செல்போனை தேடி வரும். நீங்களும் ஆண்டவரில் வளரவும் உங்களுடைய ஆத்மாவை பாதுகாக்கவும் இந்த பணிகள், இந்த ஜெபங்கள், இந்த நற்கருணை ஆராதனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க நான் ஆண்டவரிடம் மன்றாடுகின்றேன். நீங்கள் ஜெப விண்ணப்பங்களை எனக்கு அனுப்ப வேண்டுமே என்றால் நீங்கள் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய மொபைல் நம்பரை பார்க்கலாம். அந்த நம்பருக்கு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்புங்கள். உங்களுக்காக ஆண்டவருக்கு முன்பாக வைத்து நான் ஜெபித்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அனுப்புகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் இதயத்திற்கு உகந்தவனாக உன்னை கண்டேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை ஆண்டவர் யாரை குறித்து சாட்சி பகிர்ந்தார் தெரியுமா? தாவீது என்று சொல்லக்கூடிய அந்த அரசரை குறித்து சாட்சி பகிர்ந்தார். எதற்காக ஆண்டவர் தாவீதை குறித்து சாட்சி பகர வேண்டும் இவ்வாறு என்றால், அவர் கடவுளுடைய விருப்பத்தை மட்டுமே நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார். கடவுளுடைய திட்டம் என்ன என்பதை அவர் அறிந்து இருந்தார். கடவுள் அவரோடு பேசினார். அவரும் கடவுளோடு பேசி எவ்வாறு அரசாட்சி செய்ய வேண்டும், எவ்வாறு எதிரிகளை வெற்றி கொள்ள வேண்டும், எவ்வாறு சென்ற இடங்களில் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய கடவுளை அறியாத மக்களை வெற்றி கொண்டு அங்கே இயேசுவை சொல்ல வேண்டும், கடவுளை பற்றி சொல்ல வேண்டும் என்று அவர் அறிந்து இருந்தார். எனவேதான் ஈசாயின் மகனான தாவீதை என்னுடைய இதயத்திற்கு ஏற்றவனாக நான் கண்டேன் என்று ஆண்டவராகிய கடவுள் சாட்சி பகிர்ந்தார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே ஆண்டவர் சாட்சி பகிர்ந்த சில நபர்கள் உண்டு. பழைய ஏற்பாட்டிலே 2 பேரை குறித்து ஆண்டவர் சாட்சி பகிர்ந்தார். ஒன்று யோபுவை குறித்து. யோபு 1வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சாத்தானுக்கு முன்பாக யோபுவை குறித்து சாட்சி பகிர்கின்றார். என்னுடைய ஊழியன் யோபுவை பார்த்தாயா? அவன் நேர்மையான வழியில் நடக்கிறவனாகவும் கடவுளுக்கு பயந்து நடக்கிறவனாகவும் இருக்கிறான் என்று சாட்சி பகிர்ந்தார். அதே போல் புதிய ஏற்பாட்டிலே யோவான் நற்செய்தி 5வது அதிகாரம் 35வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். யோவான் எரிந்து சுடர் விழும் விளக்கு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, யோவான் இந்த உலகத்திலே எரிந்து சுடர் விழக்கூடிய ஒரு விளக்காய் இருக்கின்றார். ஏன் இருந்தார்? ஏன் தெரியுமா? அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வழிகளை அவர் அமைத்தபடியினால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக அவர் அமைத்த அந்த வழி, அவர் சுடர்விலும் ஒரு விளக்காக இருந்தார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் படைத்தவர், உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களை செய்கிறவர், உயிருள்ள உணவாக நற்கருணையிலே நமது வாழ்க்கையில் கடந்து வரக்கூடியவர், நம்முடைய உள்ளத்தில் தங்க ஆசைப்படுகிறவர், நம்முடைய பலவீனங்களை எடுத்து மாற்றுகிறவர், நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்தவர், நம்முடைய நோய்களை குணமாக்கக்கூடியவர், சாத்தானுடைய கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடியவர், சாபங்களை கல்வாரியிலே முறியடித்த தெய்வம் சொல்லுகின்றார், என்னுடைய இதயத்திற்கு உங்களை ஏற்றவனாக ஏற்றவளாக கண்டேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா. பாருங்கள், இதுதான் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். அப்படி என்றால் நீங்கள் உண்மையிலே கடவுளுடைய பிள்ளைகளாக மாறி இருக்கிறீர்களா என்று நீங்கள் உங்களை சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அழகாக என் மீது நம்பிக்கை கொண்டவர்களை அவருடைய பிள்ளைகளாக மாறக்கூடிய உரிமையை தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த நாளிலே கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் மாறி இருக்கின்றோம். அவ்வாறு மாறி இருக்கிறோம் என்பதற்கு சாட்சியாக என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எப்படி ஜெபிக்க வேண்டும்? தானியேல் 6:10 வாசித்து பாருங்கள். தமது வழக்கப்படி நாள்தோறும் 3 வேளையும் தன் கடவுளுக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். கடவுளுக்கு முன்பாக நன்றி செலுத்தக்கூடியவராக இருந்தார். எனவேதான் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டுமே என்றால் நம்முடைய ஜெபம் தான் நமக்கு உதவி செய்யும். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் ஒரு பொருத்தனை பண்ணுங்கள். ஆண்டவரே, என்னையும் உம்முடைய இதயத்திற்கு உகந்தவனாக நீர் கண்டிருக்கின்றீர், என்னையும் உமது இதயத்திற்கு உகந்தவளாக கண்டிருக்கின்றீர். எனவே உம்முடைய விருப்பத்தை மட்டுமே நான் நிறைவேற்றுவேன். ஒவ்வொரு நாளும் உமது விருப்பம் என்ன என்பதை நான் அறிந்து கொண்டு, ஜெபத்தின் வழியாக அறிந்து கொண்டு, இறை வார்த்தையின் வழியாக அறிந்து புரிந்து கொண்டு ஞானத்தோடு நடப்பேன் என்று அவரிடம் ஒப்புக் கொடுங்கள். இந்த நிமிடமே அவர் வல்லமையாக, ஞானத்தின் ஆவியாக, ஞானத்தின் வல்லமையாக உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருவார். எனவே அவருடைய மாட்சியில் நாம் பங்கு கொள்ள நம்மை ஒப்புக் கொடுத்து இந்த நேரத்திலே மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, எங்களுக்கு நல்ல ஒரு தாயாக தகப்பனாக இருக்கக்கூடியவரே, ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களையும் உமது இதயத்திற்கு உகந்தவனாக உகந்தவளாக கண்டபடியினால் நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். தாவீது மட்டுமல்ல, உம்மால் உருவாக்கப்பட்ட உமது சாயலாக படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் உம்முடைய திரு விருப்பத்தை அறிந்து அதன்படி நடக்கக்கூடியவனாக வாழும் பொழுது உண்மையிலே அவர்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே உம்மை அறிந்து கொள்வதற்காகவும் உம்மை தேடி வந்து என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்று புரிந்து கொண்டு உமக்கு சாட்சியாக நிற்க உம்மை நாடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ நீர் பக்கத்துணையாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் அவர்களுடைய வாழ்க்கையையும் ஆசீர்வதித்து, வேலை செய்கின்ற இடத்தையும் ஆசீர்வதித்து, குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளை அப்புறப்படுத்தி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு பிள்ளையாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலே நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றீர். யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய விண்ணப்பங்கள் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.